ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கார்டன் வீடியோ பாருங்கள். இதில் வந்து இந்த கார்டனில் என்னென்ன வச்சுருக்காங்க, நம்ம கடையோட ஹவுஸ் ஓனரவங்க கடை ஓனருக்கா வச்சுருக்க கார்டன் இது. அரளிப்பூச்செடி, செம்பருத்தி, வாழை பாருங்கள், மல்லிகைப்பூ செடி, வெள்ளை அரளி இருக்குது. இது வந்து ரோஸ் கலர் அரளி. குட்டி குட்டி செடியாக நிறையா இருக்குது. ஹாய் சொல்லு. ஹாய். இது வந்து அழகு செடி, கத்தாழை இருக்குது. முருங்கை எல்லாம் வெட்டியாச்சு, ஒரே பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் முருங்கை வெட்டிட்டாங்க. இங்கே பாருங்க, நெல்லிக்காய் மரம். இது வந்து குட்டி நெல்லிக்காய், நெல்லிக்காய் அண்ட் முருங்கை, மருதாணி செடி, கருவேப்பிலை கண்டு, இது வந்து பிச்சிப்பூ செடி. செடியெல்லாம் அவங்க கேரளா போகவும் சரியான பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திரும்ப அந்த அக்கா வந்ததுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் விட்டு பூ எடுக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் இப்போதைக்கு ஒரு ஐம்பது கிராம் பூ விழுந்துட்டுருக்கு. ஓகே, இன்றைக்கான நம்மளோட வீடியோ வந்து ஃபினிஷிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends. இது வந்து என்ன மரம்? பாதாம் பருப்பு மரம். இந்த மரம் இது என்ன கண்டுக்கா அக்கா? இது என்ன மரம்? அது பக்கத்தில் இருக்குது நெட்லிங் மரமா? அந்த அக்காவுக்கும் தெரியல, டவுட்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, பாய் ஃபேன். இது வந்து நம்ம கடை இருக்க ஏரியா. நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க செடி என்னென்ன செடியெலாம் இருக்குன்ற வீடியோவை போடுறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். கண்டிப்பாக நாளைக்கு அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Okay, bye.